பள்ளி ஆண்டு விழா பற்றி ஓர் அழகிய கவிதை. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளவோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறோம், ஒரு நல்ல தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரலாமே. பள்ளி ஆண்டு விழா. வண்ண விளக்கு தோரணம், அழகு அமர்வு அலங்காரம், பள்ளி நிர்வாகம் ஏற்பாடு, ஆசிரியர் குழாம் செயல்பாடு, மாணவர்கள் ஒத்துழைப்பு, சிறப்பு விருந்தினர் வருகை, அழகு மொழி வரவேற்புரை, பள்ளியின் தோற்ற வரலாறு, பெருமை தரும் ஆண்டறிக்கை, விருந்தினரின் சிறப்பு உரை, படிப்பு மற்றும் விளையாட்டு கலைகள் சார் போட்டிகளில் வென்றோருக்கு பரிசளிப்பு, மேலும் உயர ஊக்குவிப்பு, பல்சுவை கலை நிகழ்ச்சிகள், திறமைகளின் அணிவகுப்பு, பள்ளி நிர்வாக நன்றியுரை. ஆண்டு விழா கொண்டாட்டம் ஈண்டு கண்டோம் இனிதாக. ஆண்டு விழா கொண்டாட்டம் ஈண்டு கண்டோம் இனிதாக. நன்றி.